மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானை மலை ஒத்தக்கடை அருகருக்கும் சிட்டம்பட்டி சீட்டாம்பட்டி அருகருக்கும் சக்கம்பட்டி என்பது ஊராகும்.
சரி.
எனது தந்தை பெயரோ சேதுபதி தேவர், எனது தாய் பெயரோ செம்பாயி. சேதுபதி தேவருக்கும் செம்பாய்க்கும் கள்ளர் குடியிலே பிறந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த களத்தகுடி வெள்ளச்சாமி என்பது பெயராகும். நான் இந்த வயது அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது எனது தந்தை சேதுபதியாகப்பட்டவர் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே எங்க அப்பா மாடு மட்டி மாண்டு மடைந்து விட்டார்.
இப்பதான்டா பார்த்து உள்ள தூங்கிட்டு இருந்தாரா?
அட பாவி சண்டாளா, எங்க அப்பா நல்லா முடிச்சு உள்ளதாயா உட்கார்ந்து இருக்காரு. கதைக்கு சொல்றேன்.
கதைக்கா?
அப்பொழுது என்னை வளர்த்திருப்பதற்காக என் ஆத்தா செம்பாகி அந்த உசிலம்பட்டி சீமை ஊரணி கரையில் உள்ள ஒரு கோணார் குடியிலேயே ஒரு கோணார் வீட்டிலேயே வண்ண கிறந்த ஆயிரம் பசுமாடு மேய்ச்சி கொள்ளி வைக்க ஒத்த பிள்ளைதான் இருக்கிற நினைச்சே என் ஆத்தா செம்பா என்னைய செல்ல பிள்ளையாக வளர்த்து வந்தாள்.
சரி. ஆமா. ஆமா.
அந்த நேரத்துல நம்ம சும்மா இருந்தாலும்
ஏய்
நம்ம சுழி நம்மள சும்மா இருக்க விடுமா?
விடுமா?
நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம நிறந்தே நம்மள சும்மா இருக்க விடுமா?
விடுமா?
என் அப்பன் சத்து போயிட்டாரு, என் அப்பன் சத்து எனக்கு பெருசா தெரியல. என் ஆத்தா விடுபட வண்ண கிறந்த ஆயிரம் பசுமாடு மேய்ச்சி வர்றா.
ஆமா.
என் ஆத்தா வர்ற கஷ்டம் எனக்கு பெருசா தெரியல.
தெரியாதுடா.
சின்ன வயசுலயே காடு கொட்ட கிடத்த கட்டேன், கவுதாரி கட்ட கிடத்த கட்டேன், பக்கத்துல வெள்ளம்மலை காடுன்னு ஒரு இடம்.
சரி.
சின்ன வயசுலயே காடு வெட்டையும் கவுதாரி வெட்டையும் ஆடச் செல்வது வழக்கம். அப்பொழுது அப்பொழுது அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன்மார்கள் 7 பேற்றுக்கும் இளையவளாக பிறந்த இளையகன்னி வெள்ளையம்மா என்பவள் அந்த வெள்ளமகாட்டிற்கு வெள்ளாடு மேய்க்க வருவது வழக்கம்.
அப்பொழுது இழுக்கிற அடா வக்கியாடா வரணும்.
நல்லா கேட்டுக்கனே, எந்த வெள்ளமகாட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போவேனோ சண்டாளி அந்த வெள்ளமலை காட்டுக்காடா வெள்ளாடு ஓட்டிட்டு வரணும்.
அவ அஞ்சேடா வரணும்.
இருந்திருந்த அவ ஏங்க நிலையாடா சிக்கணும்.
பொட்டை பொறுக்கி கண்ணியாடா சிக்கணும்.
உனக்கு தொடப்பு கட்ட பிஞ்சு பேரும் பாத்துக்க. என்னைக்குமே என் வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணையுமே எடுத்து பார்க்க கூடாதுன்னு மனசு கட்டுப்பாட்டோட வாழ்ந்த பையன் நானு.
ஆ ஆமாண்ணே, நீங்களா?
ஆமனே.
அதான் உங்க சட்டையில வந்து பொம்பளைன்னு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கீங்க.
அட பாவி சண்டா, அது ஓன் சட்டடா மூதேவி, எடுத்து பாடுறா.
ஆ
என்னைக்குமே என் வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணையுமே ஏன் எடுத்து பார்க்க கூடாதுன்னு ஒரு மனசு கட்டுப்பாட்டோட வாழ்ந்த பையன் நானு.
சரி. ஆ
அப்பேற்பட்ட என்னையே எடுத்து பார்க்க வச்சா அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு, பிரம்மன் படைப்பிலேயே இப்பேற்பட்ட அழகன் சொல்லக்கூடிய அழகுயா.
ஆ ஆ அவ்வளவு அழகா. ஆ ஓ ஆளா.
என் ஆளு தேவதை மாதிரி இருப்பா.
ஆஹா, தேவதை மாதிரி.
எப்படி இருப்பா? தேவதை தேவதை தான்டா.
எங்கே அப்ப நம்பர் வாங்கி கூட பார்ப்போம்.
நம்பர் வேணுமா?
நானும் கரெக்ட் பண்றேன்.
நம்பர் 108 அடிச்சு பேசிக்கடா.
என்ன மசத்துக்கு?
அதனால அப்பேற்பட்ட வெள்ளையம்மாளும் இந்த வெள்ளச்சாமியும் அந்த வெள்ளமலை காட்டிலே ஒருவருக்கு ஒருவர் சந்தித்துக் கொண்டோம்.
ஆ ஆ
குட்டிக்காரரே, பார்த்த இடத்திலேயே மனசு பறிகொடுத்து விட்டோம்.
ஆ சொல்லுங்க. ஆ
இரு மனதும் ஒரு மனதாகிவிட்டது.
ஆ ஆ
நாளடைவில் என்னை பார்க்காமல் அந்த வெள்ளையம்மாளும் அந்த வெள்ளையம்மாளை பார்க்காமல் அந்த வெள்ளச்சாமியும் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது.
சரி. ஆ சரி.
இதை உறுதி செஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆமா,
பொம்பளை புத்தி என்ன நமக்குத்தானே தெரியும்.
உனக்கு தானே தெரியும்.
எத்தனை வேத்த பார்த்திருப்பான், எத்தனை வேத்த பார்த்திருப்பான்.
எத்தனை பேரை பார்த்திருப்ப? எத்தனை பேரை பார்த்திருப்ப? ஆ
அதனால என் வெள்ளையம்மாள் எங்க கூட்டிட்டு போனேன் தெரியுமா?
எங்க?
அந்த மதுரை மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு.
ஆ ஆ
அடியே வெள்ளையம்மா, என் மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த சன்னதியில வச்சு நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தானே சத்தியமணி குறி சத்தியமணி குறின்னு சத்தியம் கேட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி.
அவளும் சத்தியம் செய்து கொடுத்தாடா.
ஆ
என்னைக்கு வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தானே. அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து சத்தியம் பண்ணி கொடுத்தாலோ.
மீனாட்சி அம்மன் சாச்சிட்டீங்களா?
சாட்சி இல்லடா சண்டாளா, சாட்சியாக வைத்து என்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாலோ அன்று முதல் இன்று வரை எனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த வெள்ளமகாட்டிற்கு வேட்டையாட செல்வதை நிறுத்திவிட்டேன்.
ஆ சாட்சியா வச்சு. ஆ ஆ அச்சோ.
கொஞ்சம் மானிட்டு வச்சுக்கணே, இன்னர் கொஞ்சம் வச்சுக்க. என்னைக்கு அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டையாட நிறுத்தி விட்டனோ அன்னிலிருந்து என் வெள்ளையம்மாள் அந்த வெள்ளமலை காட்டுக்கு வெள்ளாடு ஓட்டு நிறுத்தி விட்டாடா.
ஆ சரி.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏ வெள்ளையம்மாளை பார்க்கணும், அவ கூட இந்த வெள்ளச்சாமி ஒத்த வார்த்தையாவது பேசணும் அப்படி என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருந்தேன்.
ஆ ஒரு நாளைக்கு பார்க்கணும். ஆ ஆமா. ஆ ஆ
அதற்கு என்று சரியான சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது.
சரி.
எப்படி என்றால், வெள்ளையம்மாளுடைய சொந்த ஊரான அருப்புக்கோட்டை திருப்பத்தூரிலே முத்தாளம்ம சாத்திரை கோவில் திருவிழாவிற்காக
எப்படி? ஆ சரி. ஆ
இன்னைக்கு சிலம்பாட்ட புனித பிறக்கின்றதா?
ஆ.
எந்த சிலம்பாட்டத்துல எந்த வெள்ளச்சாமி கலந்து கொள்ளணும்?
சரி. ஆமா.
ஏன் சிலம்பாட்டத்தை பார்ப்பதற்காக ஏ வெள்ளையம்மா ஏதாவது மூலையில ஏதோத்துல உட்கார்ந்து எந்த வெள்ளச்சாமியை பார்த்த கட்டிருப்பா.
ஆ. ஆ. ஐயோ போறாரு. ஆ. சரி.
அதே நேரத்துல உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு நடைபெறத வழக்கம்.
ஆ. ஆமா.
மாட்டு வெடிக்க பார்ப்பதற்காக அவங்க அண்ணங்க 7 பேத்தை விட்டு போட்டு இந்த வெள்ளச்சாமியை பார்ப்பதற்காக கண்டிப்பா வந்திருப்பா அப்படி என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு என் சக்கம்பட்டி சிமையை விட்டு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
ஆ. ஆ. ஆமா. வந்திருப்பா. ஆ. ஆ. போடா.
என் அப்ப செத்த இடம் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு என் வெள்ளையம்மாளை தேடி என் அப்பன் செத்தடத்துக்கே நானும் போறேன்.
ஆ. ஆ. போ, போய் செத்து போ.
செத்து போவா?
ஆ.
நான்லாம் செத்து போனா நீ நக்கிட்டு போயிருவடா.
டேய், நிஜமாலும் மேடம்.
நீ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் இந்த வெள்ளையம்மாளை பார்க்க போறேன். போயிட்டு வான்னு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி வைடான.
போ.
போறப்ப போ செத்து போன்னு சொல்லி அனுப்பி வைக்க.
போ, வராத.
வராதையா?
ஆ.
சரி வரலடா. தெரியாத மணிக்கு வந்துட்டேன்டா உன் நாடகத்துக்கு.
டேய் போ, வராத. அந்த 3000 கொடுத்த காசை மட்டும் கேட்காத.
சரி கேட்கலடா. வீட்டை விட்டு போறப்ப போகாதடா மகனே, போகாத, என் பேச்ச மீறி போனே அப்படின்னா நீ உசுரோட வீடு திரும்ப மாட்ட, எனக்கு கொல்லி வைக்க புல்லில்லாம போயிருவ அப்படின்னு போகாத போகாதன்னு போகும்போது தடுத்தாடா சனியை முடிச்சவன்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ. யாருடா? இப்பதானடா 100 பாட்டு பண்ண, பெத்தாயி பெத்த தாயின்னு.
ஏய், என்னைக்கு ஆத்தா வச்ச கேட்டிருக்கோம், என்னைக்கு ஆய் வச்ச கேட்டிருக்கோம், எங்க போக கூடாதுன்னு சொல்றாங்களோ அங்கத்தான் போவோம்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆ.
என்னைக்கு பொழுது விடியதற்குள்ள எப்படியாவது வெள்ளையம்மலை கண்டுபிடிக்கிறேன். அவளை கண்டுபிடிச்சு இந்த தோலை தூக்கிட்டு வந்து என் ஊரு சக்கம்பட்டி சீமைக்கு கொண்டு வந்தேன்.
சரி.
எங்க ஊரு கோயில்ல வச்சு அவ கழுத்துல தாலிய கட்டி
ஆ. நம்ம ரெண்டு பேத்துக்கு பொண்டாட்டி ஆக்குறோம்.
உனக்கு திரும்ப தொடப்பு கட்ட பிஞ்சு போயிடும். உனக்கு பொண்டாட்டி வேணும்னா நாடமுடி பின்னாடி ஒரு நாய் நிக்கிறது கட்டிக்க.
ஏன் நாடகத்துக்கு மட்டும்தான் என்ன போடுவியோ?
அம்மா
ஆ, மத்த விஷயத்துல சேர்த்துக்க மாட்டியோ?
ஐயோ, அது எதுல வேணா கூட்டு சேர்க்கலாம், அதுல போய் கூட்டு சேர்க்கலாமா?
ஆ.
இந்த வெள்ளச்சாமிக்கு இவ்வளவு பொண்டாட்டி ஆக்கணும் அப்படி நம்பிக்கையோடு ஓய்.
டேய் ரகுபதி, டியூட்டி போடுது. ஒரு நாள்ல ஒரு நாள் உன் ஆளை நான் கரெக்ட் பண்ணல.
சரி,
என்ன, நான் இந்த பெட்டியை வாசிக்கலடா.
உன் ஆள் நான் கரெக்ட் பண்ண தெரியுமா?
ஆ.
அவன் கரெக்டாக சொன்ன பெட்டி வாசிக்கலையா?
சரி நன்றி. இன்னைக்கு வெள்ளையம்மாள் பார்ப்பதற்காக என் அப்பன் சத்தனத்துக்கே நானும் போறேன்.
டேய், அவனு வரான்டா கூட்டுக்கு.
உங்களை எல்லாத்துக்கும் விளக்க மாதிரி பிஞ்சு போயிருந்தா பாத்துக்கிறா. எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, சாமி அழைக்க போறோம். இன்னைக்கு நம்ம ஒரு மந்தையில நம்ம ஒரு எல்லையில யாரும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தெய்வம் இருக்குதா இல்லையான்னு பார்க்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் சிறு குழந்தை கூட கண்ணை சிந்து தூங்கக்கூடாது என்பது ஐதீகம். அதனால எல்லாத்தையும் எழுப்பிட்டுருக்கம்மா. இந்த நாடகத்தோட முக்கியமான கட்டமே இந்த கட்டம் தான். இந்த கட்டத்துல போய் எல்லாம் தூங்குறீங்களே, எல்லாம் எந்திரிச்சு உட்கார்ந்து நாடகம் பாருங்க. கதையோட தொடக்கத்துல இருந்து பார்த்தாதான் கதையோட முடிவு என்னன்னு தெரியும். அப்புறம் இப்படி இடம் நட்டு நினைச்சு உட்காந்து பாத்தீங்கன்னா எது தெற்கே எது வடக்கேனே தெரியாது. எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எந்திரிச்சு உட்காருங்க. எல்லாருமே எந்திரிச்சு உட்கார்ந்து நாடகம் பாருங்க. இப்படி எல்லாம் தூங்குனீங்கன்னா வச்சுக்க, நாங்க எல்லாரும் நாடகத்தை குளத்துகளை பார்த்துட்டு போயிருவோம். பாத்தீங்கன்னா வந்திருக்க எல்லாமே இளைஞர்களா வந்திருக்கிறோம். அதனால கதையை கரெக்டா கொண்டு போய் சேர்ப்போம். எல்லாம் எந்திரிச்சு உட்காந்து நாடகம் பார்த்தா எங்களுக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கும். எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. இங்க வேற முன்னாடி தூங்குறாங்க பாரு. எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க.
அம்மா குண்டியை திருப்பிட்டு தூங்குது பங்க.
நாங்க அங்கிருந்து 310 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்க, நீ உன் குண்டியை காமிச்சிட்டு படுத்து கிடக்குற.
ஏய், அத போய் எங்க வேணா சொல்லு. நம்ம உள்ளூருக்குள்ள நம்புவா 310 கிலோமீட்டர்னு.
என்னை காலைல எண்ணெய் அடிக்கிற போல இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டு குத்துங்காட்டி.
ரகுபதி மேல தூக்கி போட்டு குத்துங்க.
ஆமாடா, என்ன வேணா தூக்கி போட்டு குத்துங்கடா.
எனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்ல.
எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கனே. இந்த அவரை எழுப்பிடுவனே, அவர் தூங்குறாரு பிள்ளை. எந்திரிச்சு உட்காரு, எந்திரிச்சு உட்காந்து நாடகம் பாருங்க. அப்படியே தூக்கம் வந்துச்சுன்னா உள்ள வா, நாடகம் வந்து படுத்து தூங்குவா. இடம்லாம் சும்மா தான் கிடக்குது, வா உள்ள வந்து தூங்கு. இப்படி நாடகம் படத்துக்கு முன்னாடி தூங்காதே, எனக்கு அப்படியே பொசு பொசுன்னு இருக்குது. எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எந்திரிச்சு உட்காருக்கம்மா. யாருமே தூங்க கூடாது அந்த நேரத்தில். ஏன்னா நல்லதுக்கு தான் நாங்க சொல்லுவோம். சாமியார பெண்கள் மேல வந்து விழுந்து போடுவாங்க. அதனாலதான் தாய்களா ஓடி வா சாமி. இல்ல, இது இன்னர் ஏத்துக்க, அவுட்டர் தான் போகுது. வா சாமி நிக்க வா. ஹலோ ஹலோ, ஏத்திக்க லைட்டா வாலி பேச குறைச்சிட்டு சார்பு.
வேல்முருகன்.
ஹலோ ஹலோ, லைட்டா எக்க முடிச்சுக்கோ. சூப்பர்.
டீடா
ஹலோ ஹலோ,
அண்ணே, இந்த விழா கமிட்டியால் மேடைக்கு ஒரு 10 டீ கொண்டு வாங்கண்ணே.
ஏய் அவன் நேசம் இப்படி யூடியூப் சேனல்காரனே கீழே விழுந்து
வேற ஒண்ணும் இல்லை, அந்த டீ ஆறி போச்சு.
தூங்கி டீ குடிப்பாங்க.
எந்திரிச்சு உட்காருங்க.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா.
Please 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 madam madam madam.
இங்கு சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் tamil like sks YouTube channel அன்பு உள்ளத்திற்கு நன்றி.